தற்போதைய அண்மை செய்தி, 18வது மக்களவையின் சபாநாயகர் பதவிக்கு காங்கிரஸ் எம்பி கே சுரேஷ் வேட்புமனு தாக்கல் செய்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். 18வது மக்களவையின் சபாநாயகர் பதவிக்கு காங்கிரஸ் எம்பி கே சுரேஷ் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற எம்பிக்கள் பதவியேற்பு நிகழ்ச்சியானது நேற்றும் இன்றும் நடைபெற்று வரக்கூடிய சூழலில் சபாநாயகர் தேர்வு நாளை நடைபெற இருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ஆண்டன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆண்டன், தற்போது காங்கிரஸ் தரப்பில் சபாநாயகர் தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வினோத், அதான் நம்ம இன்னைக்கு காலையில பார்த்த மாதிரி தான். அதாவது இதுல வந்து நாடாளுமன்ற மக்களவை சபாநாயகர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். ஸோ அதற்காகத்தான் நாளைய தினம் தேர்தல் நடைபெற இருக்கின்றது. அதற்கான தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தான் கருத்தொற்றுமை ஏற்பட்டுவிட்டால், அதாவது பாஜக சார்பில் தான் வேட்பாளர் நிறுத்தப்படக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அது போன்ற ஒரு சூழலில் கருத்தொற்றுமை எதிர்கட்சிகளும் அதற்கு சம்மதம் தெரிவித்து கருத்தொற்றுமை ஏற்படும் பட்சத்தில் ஒருமனதாக அந்த சபாநாயகர் தேர்ந்தெடுக்கப்படுவார் என்பது நடைமுறையாக இருக்கின்றது. இது போன்ற சூழ்நிலையில் தான் இது கருத்தொற்றுமை ஏற்படுத்துவதற்காக மத்திய அரசுடைய அமைச்சர்கள், அதாவது ராஜ்நாத் சிங் மற்றும் கிரண் ரிஜிஜு உள்ளிட்டோர் முயற்சி செய்ததாக தகவல் வெளியாகியிருந்தது. இந்த சூழ்நிலையில் தான் ராகுல் காந்தி சற்று முன்னர் தகவலை தெரிவித்திருந்தார். இதுபோன்று ராஜ்நாத் சிங் மல்லிகார்ஜுன கார்கே, அதாவது காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே நேற்று அவர் தொலைபேசியில் அழைப்பு விடுத்து இது வந்து சபாநாயகர் பதவிக்கு தங்களுடைய வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்குமாறு கோரிக்கை விடுத்ததாக தெரிவிக்கின்றார் ராகுல் காந்தி. அதுபோன்ற சூழ்நிலையில் அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளருக்கு எதிர்கட்சிகள் இந்தியா கூட்டணி கட்சியுடைய ஆதரவு உண்டு என்றும், இருப்பினும் சபாநாயகர் பதவியை வந்து எதிர்கட்சிகள் வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டதாக, ராஜ்நாத் சிங்கிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டதாக ராகுல் காந்தி தெரிவித்தார். இதனையடுத்து அவர் தான் சென்று மீண்டும் அழைப்பு விடுப்பதாக ராஜ்நாத் சிங் தெரிவித்ததாகவும், ஆனால் அவர் நேற்று இரவு கூறிவிட்டு சென்ற பிறகு அதற்கு பிறகு இன்னும் வரையில் அழைப்பு விடுக்கப்படவில்லை என்றும் ராகுல் காந்தி தெரிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில்தான் தற்பொழுது காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கே சுரேஷ் தற்பொழுது இந்த நாடாளுமன்ற மக்களவை சபாநாயகர் தேர்தலில் போட்டியிடுவதற்காக வேட்புமனு தாக்கல் செய்திருப்பதாக தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ இதன் காரணமாக சபாநாயகர் போட்டி தற்பொழுது நேரடியாக ஒரு தேர்தலாகவே நடைபெற இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. நாம் இதுவரை பார்த்தது போல இதுவரையில் அந்த நடைமுறை இல்லை. ஒருமனதாகவே சபாநாயகர்கள் தேர்ந்தெடுக்க, நாடாளுமன்ற மக்களவை சபாநாயகர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்கின்றார்கள். ஸோ இது போன்ற ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் ஏற்கனவே சபாநாயகராக, நாடாளுமன்ற மக்களவை சபாநாயகராக இருந்த கடந்த முறை இருந்த ஓம் பிர்லா வேட்புமனு தாக்கல் செய்ய இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பாஜகவை பொறுத்தவரையில் ஒருவேளை தேர்தலாகவே இது நடைபெற்றாலும் கூட அவர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. பெரும்பான்மை அவர்கள் இருக்கின்றது. இதனை கூட்டணி கட்சிகளையும் சேர்த்து அதன் அடிப்படையில் அவர்கள் தற்பொழுது அந்த ஓம் பிர்லாவை வேட்பாளராக நிறுத்தக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தான் தற்பொழுது எதிர்த்து போட்டியிடுவதற்காக தற்பொழுது காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கே சுரேஷ் வந்து தற்பொழுது அவர் ஏற்கனவே கே சுரேஷை இடைக்கால சபாநாயகராக பாஜகவை சேர்ந்த ஒருவர் நியமிக்கப்பட்டார், மஹதாப் நியமிக்கப்பட்டார். அதுபோன்ற சூழ்நிலையில் இதை கே சுரேஷ் தான் நியமிக்கப்பட வேண்டும் என்று, இடைக்கால சபாநாயகர் நியமிக்கப்பட வேண்டும் என்று ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட எதிர்கட்சிகள் கூறியிருந்தார்கள். ஏனென்றால் இவர் மூத்த ஒரு நாடாளுமன்றவாதியாக இருக்கின்ற சூழ்நிலையில் 8 முறை ஏற்கனவே வந்துட்டு வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையில் அவர் நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று கூறினார்கள். ஆனால் அவர் இடைக்கால சபாநாயகராக நியமிக்கப்படவில்லை கே சுரேஷ். இது போன்ற ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது கே சுரேஷ் இந்த நாடாளுமன்ற சபாநாயகர் பதவியில் போட்டியிடுவதற்காக கொடிக்குன்னில் சுரேஷ் எனப்படக்கூடிய இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவரான கேரளாவை சேர்ந்தவர். ஸோ அவர் தற்பொழுது இந்த நாடாளுமன்ற மக்களவை சபாநாயகர் தேர்தலில் போட்டியிடுவதற்காக வேட்புமனு தாக்கல் செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதனையடுத்துதான் தற்பொழுது இந்த தேர்தலாகவே நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
மக்களவையில் சபாநாயகர் பதவிக்கான வேட்புமனு தாக்கலை ஓம் பிர்லா தாக்கல் செய்த நிலையில் தற்போது காங்கிரஸ் தரப்பிலிருந்து கே சுரேஷ் என்பவர் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். அது குறித்தான கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ஆண்டன்.